ராதே கிருஷ்ணா. வணக்கம், நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். தேனை தேடி ஒரு பயணம், திருவாசகம் எனும் தேன். இன்றைக்கி மாணிக்க வாசகர் என்ன சொல்கிறாருன்னு பார்க்கலாமா? நேற்றே சொல்லிட்டாரு, நீ தான் எனக்கு தாயாக இருந்து என்னைய வந்து கரை சேர்த்தணும் அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி வந்து அவர் அப்படி சொன்ன உடனே சிவபெருமான் எப்படி நிற்கிறாரா? பேராது நின்ற பெருங்கருணை பேராரே, ஆரா அமுதே, அளவிலா பெம்மானே, ஓராதார் உள்ளத்து ஒளிக்கும் ஒளியானே, நீராய் உருக்கி என் ஆருயிராய் நின்றானே, இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுக்கு என்ன அர்த்தம்? பேராது நின்ற பெருங்கருணை பேராரே, என் மனசில் எல்லாம் குற்றம் இருக்குது, வஞ்சம் இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுமே நீ என் மனசை விட்டு போகாமல் என் நெஞ்சுக்குள்ளாரியே நிலச்சி இருக்கிற. யார் நீ? கருணை வள்ளல். உன்னுடைய பெருங்கருணை என்னன்னு சொல்கிறது? ஆறா வமுதே அளவிலா பெம்மானே அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அது மட்டும் இல்லை, ஓராதார் உள்ளத்து ஒளிக்கும் ஒளியானே, என்னுடைய மனசுக்குள்ளார ஒளிஞ்சிருக்கிற ஒளி நீ அப்படிங்கிறாரு. நீராயுருக்கி என் ஆருயிராகி நின்றானே, என் உயிரையே எப்படி நீராக உருக்கிட்ட நீயே அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறமேட்டு இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே, உனக்கு எப்படி ஒரு இன்பமும் இல்லை துன்பமும் இல்லை. இதே மாதிரி நாமளும் என்ன பண்ணணும்? சிவபெருமானை எனக்கு எதுவுமே தெரியாது, எல்லாமே நீ தான் அப்படின்னு சொல்லி சிவபெருமான்கிட்டயே நம்மளே நம்ம ஒப்படைச்சிடணும். ஒப்படைச்சிடலாமா? நாளைக்கு இன்னும் நிறையா சொல்ல போகிறாரு மாணிக்க வாசகர், கேட்கலாமா? Okay, bye. Radhe Krishna.